செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான தரமான காலை வணக்கம். தற்பொழுது 10ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வுக்கான தேர்வு முடிவுகள் இன்று வெளியாக உள்ள நிலைமையில் மாணவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று காலையிலே வெளியாக இருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். செல்லக்குட்டீஸ் கூட இருக்க பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 10ஆம் வகுப்புக்கு கரெக்டாக 9:30க்கு ரிசல்ட் வந்து வெளியாகின்ற சூழ்நிலையில் மாணவ செல்வங்களுக்கு ஒரு அறிவிப்பு வந்து நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெறாதவர்கள் வந்து மாணவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து சிறப்பு வகுப்புகள் வந்து வைக்க போகிறாங்களாம். அதாவது என்னென்னா பெரும் விதத்தில் இருக்கிறதுனால அதாவது அவங்களுக்கான சிறப்பு வகுப்புகள் வைக்கப்படும். அப்படி என்னென்னா தமிழகத்தில் 10ஆம் வகுப்புக்கு தேர்வு முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியாக போகிறது 9:30 மணிக்கு. அண்ட் இந்த நிலையில் 10ஆம் வகுப்பில் நிறைய வந்து தோல்வியுற்றவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றத வந்து குறிப்பிட்றாங்க பள்ளிக்கல்வித்துறை. அவர்களுக்கு தோல்வியுற்ற மாணவர்களுக்கு துணைத் தேர்வுக்கான சிறப்பு வகுப்புகள் வந்து நம்மளுடைய 10ஆம் வகுப்புக்கு வைக்க போகிறாங்க. அதுவும் என்னென்னைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா 13ஆம் தேதியிலேருந்து அவங்களுக்கான முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுகிறது அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. சிறப்பு வகுப்புகள் அதாவது சனிக்கிழமை தோறும் வந்து மாதிரி தேர்வுகள் வந்து நடத்தப்படும். அதனால் அவங்களுக்கு வந்து பயிற்சியாகி நல்லா வந்து தயாராகிடுவாங்க. துணைத் தேர்வுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நல்லா பாஸ் ஆகிற அளவுக்கு வந்து நல்லா மார்க் எடுக்கிற அளவுக்கு தயாராகிடுவாங்க. அதனால் சனிக்கிழமை தோறும் அவங்களுக்கான மாதிரி தேர்வும் வைக்கப்படும் அப்படின்றத பள்ளி கல்வித்துறை ஒரு புதிய அறிவிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இதனால் மாணவ செல்வங்களுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சியாக தான் இருக்குது. காரணம் என்னவென்றால், அப்போ நம்மளாம் ஃபெயில் ஆகிட்டு இருப்போமா, நம்ம என்ன இப்படி சொல்கிறாங்களே, அப்போ நம்ம ஃபெயில் ஆகிட்டு இருக்கோமா, நம்ம பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குமா, அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய செல்லக்குட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு பதற்றம் இருக்கும். ஏன்னா எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெளியாகிறதுனால தகவல்கள் அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் பயப்படுவீங்க. பயப்படாதீங்கப்பா, நம்பிக்கையோடு இருங்க. தோல்வியுற்றவர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபெயிலியர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? நெகட்டிவ் என்ன பாசிட்டிவ் இருக்கும், பாசிட்டிவ்ன்றா ஃபெயிலியர் இருக்கும் அப்படின்ற மாதிரி தற்பொழுது வராத ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது தேர்வுக்கு வருகை புரியாத மாணவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துருவாங்க. அண்ட் அடுத்த கட்டமாக இன்னொன்று ஒன்று சொல்லணும்னா என்னென்னா, மாணவ செல்வங்கள் நீங்கள் பெரும் விதத்தில் இருங்கிருக்கீங்க. ஓகேங்களா? அதாவது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எக்ஸாமுக்கே போய் எக்ஸாமை சரியாக எழுதாமல் வெறும் 3 பக்கம் 4 பக்கம் 5 பக்கம் எழுதிட்டு அப்படியே விட்டு அட அப்படின்னு வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அட எழுதி என்ன பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட் அலட்சியமாக இருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர்ஸுக்கு வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்குது அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. ஒரு சிலராக கொஷின் பேப்பர் எழுதிட்டு அதுக்கப்புறம் எதுவும் தெரியல அப்படின்னு கூட விட்டுருக்காங்க. நிறைய தகவல்கள் ஆசிரியர்கள் தற்பொழுது சொல்லிட்டு இருக்காங்க.
இதனால் கண்டிப்பாக வந்து செல்லக்குட்டீஸ் கொஞ்சம் யார் யார் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எழுதிருக்கீங்களா அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பக்கங்கள், எவ்வளோ மார்க் எடுப்பீங்க அப்படின்றத முக்கியமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா வந்து நீங்கள் அவ்வளோ மார்க் எடுப்பேன்னு சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்லாவே எழுதிருப்பீங்க அப்படின்றது உங்கள் மூலிமா வந்து உங்கள் கமெண்ட் மூலிமா வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் எவ்வளோலாம் எழுதிருக்கீங்க, கரெக்டாக எழுதுறதுனாலும் எழுதுனாலும் நல்லா எழுதிருக்கீங்களா, ப்ரெசன்டேஷன் நல்லா பண்ணியிருக்கீங்கன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே செல்லக்குட்டீஸ், நம்ம அடுத்தடுத்து லைவில் சந்திக்கலாம். இன்றைக்கி லைவ் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கப்பா. Bye bye, take care.